ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கடகம் இந்த மே மாதத்துலேருந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஆல்ரெடி அவங்க அதை பண்ணாலும் சரி, இல்லை இனிமே பண்ண பண்ணலனாலும் சரி, இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும். அது வந்து சூரிய நமஸ்காரம். காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறது. முடிஞ்சால் யோகா ரீதியாகவும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், உடலுக்கு நல்லது. இல்லை அப்படி முடியாதவங்க சூரியனை பார்த்து டெய்லியும் ஒரு கிராட்டிடியூட், ஒரு பிளஸ்ஸிங், ஸோ ஒரு ப்ரேயர், இந்த மாதிரியா செஞ்சு அவங்க டே டு டே லைஃப்பை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து இந்த மாதத்துலேருந்து அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாக கூட பண்ணலாம் முடிஞ்சா. ஸோ அதை பண்ணும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன லைஃப் அவங்க வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களோ, ஸோ அதற்கான ஒரு பாதை வந்து ஒரு டோர் ஓப்பன் ஆக இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இமோஷ்னலி இப்போ வேற ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது, அதாவது பர்சனல் லைஃப்ல நிறைய அச்சீவ்மெண்ட் கோல்ஸ் இருக்கும், ரிலேஷன்ஷிப் லைஃப்ல வந்து இமோஷ்னலி மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா கூட அதுல இருந்து அவங்க மூவ் ஆன் ஆகிறதுக்கு இந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். அவங்க நினைக்கக்கூடிய அந்த பிளேஸை வந்து அடைய முடியும். ஸோ அதனால இந்த மாதத்துல இருந்து அவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணி அவங்களுடைய நாட்களை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இவங்க இந்த மாசத்துல இதெல்லாம் கடந்து போயிடணும் அப்படின்னா என்ன விஷயங்களை அவங்க கடந்து போயிடணும்?
உணர்வுகள் ரீதியான விஷயங்கள்ல கடந்து வரணும். ரிலேஷன்ஷிப் பிரச்சனையா இருக்கட்டும், ஃபேமிலி பிரச்சனையா இருக்கட்டும், ஸோ தன்னுடைய இமோஷன்ஸை எது பாதிக்குதோ அதுல இருந்து விலகி இருக்கிறது நல்லது.